அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய ஆசார வீணன் என்ற இருபத்தி நாலு வரி பாடல். ஆன்மாக்களாகிய நாம் எப்படி எப்படி இருக்கக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக இந்த பாட்டிலே கூறியுள்ளார். அழகான பாடலும் கூட. சந்தம். தானான தான தன தத்தன தானான தான தன தத்தன தானான தான தனத்த தத்தன தனத்தான ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம். ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம். ஆகாத நாமல் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியேசும்.
ஆகாத நாமல் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோர் சொம். கூசாது சேர பறித்த துட்டர்கள் உறார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு சேவை. கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோலால வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு சேவை. கூடாத பாவத்தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள நாயிற் கடை பிறப்பினி உழல்வாரே. கூடாத பாவத்தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள நாயில் கடை பிறப்பினில் உழல்வாரே. வீசா விசால பொறுப்பெடுத்தெறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குரு மொருமாவை. வீசா விழா வீசா விசால பொருட்பெடுத்தெறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குறும் ஒரு மாவை. வேரோடு வீழத்தறி தடுக்கிய போராடு சாமத்திய திருக்கையில் வேலாயுத தாமை திருப்புகழ் பெரு வயலூர. வேரோடு வீழ தரித்த தரித்தடுக்கிய போராடு சாமர்த்தியத்திருக்கையில் வேலாயுதாமை திருப்புகழ் பெரு வயலூர. நாசாதி பிரசா நாசாதி பிரரா பராத்த துக்கமிக்கவர் மாயா விகாரத்திய கருத்தருள் ஞானோபதேச பிரசித்த சத்குரு வடிவான. நாசாதி பிரராரத் பிராரத்த துக்கமிக்கவர் நாசாதி பிராரத்த துக்கமிக்கவர் மாயாவிகார திய கருத்தருள் மாயாவிகாரத்திய கருத்த அருள் ஞானோபதேச பிரசித்த சத்குரு வடிவான. நாகாவெனாமுற்று திடப்புவி நாதாவெனா முற்றுதி தித்திட்ட பிறவி யாதாரமாய் கை குமுட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே. நாதாவெனா முற்றுதிக்க திடப்பிறவி திடப்புவி நாதாவெனா முற்றுதிக்க திடப்புவி ஆதாரமாய் கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். ஆசார வீண குதர்க்க துட்டர்கள், ஆசார ஒழுக்கங்களில் குறைபாட்டுடன் விதண்டாவாதம் செய்யும் துட்டர்கள். துஷ்டர்கள். இந்த ஷ என்பதை தமிழிலே பிரயோகிப்பது இல்லாத காரணத்தினால் துட்டர்கள் என்ற வார்த்தையை துட்டர்கள் என்று அடிக்க எழுத வேண்டியதாக ஆயிற்று. முற்காலத்திலே இந்த சமஸ்கிருத வார்த்தைகளும் தமிழிலே இருந்தன. ஜ, ஷ, ஹ போன்ற எழுத்துக்கள் எல்லாம் தமிழிலே இருந்தன. பிற்காலத்திலே வந்தவர்கள் அதையெல்லாம் ஆரிய சொல், அது வேண்டாம் என்று எடுத்து விட்டார்கள். ஆகையால் செய்யும் துட்டர்கள் என்று நாம் கொள்ள வேண்டும். மாதா பிதாவை பழித்த துட்டர்கள், தாய் தந்தையர்களை இழிவு செய்யும் துட்டர்கள். இப்பவும் பல குடும்பங்களிலே பார்க்கிறோம். அப்பா அம்மா ஊரிலே இருப்பார்கள், பிள்ளை வேறு ஒரு நாட்டிலே வேலைக்கு சென்றிருப்பார். வருவது கூட ஒரு மூன்று வருடமோ நான்கு வருடத்துக்கு ஒரு முறைதான் வந்து தாய் தந்தையரை பார்த்துவிட்டு போகிறார்கள். வாரம் ஒரு முறை பேசுவது கூட அவர்களால் இயலவில்லை. அப்படியே வாழ்க்கையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் துட்டர்கள் என்று இதிலே குறிப்பிடுகிறார். ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள். ஆ மா பசுவின் மாமிசத்துக்காக அதை கொல்லும் துட்டர்கள். பரதாரம் ஆகாதெனாமல் பொசித்த துட்டர்கள். பிறர் மனைவியை இச்சிக்க கூடாது என்ற நல்ல அறிவு குன்றி இல்லாமல் போய் அனுபவித்த துட்டர்கள். இதுவும் மிகவும் தவறான செயல்தான். அதைத்தான் கூறப்படுகிறார்.
நானா உபாய சரித்திர துட்டர்கள், பலவித தந்திர செயல்களை செய்த சரித்திரம் உடைய துட்டர்கள். அதாவது இவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் தவறுகள் பல செய்து கொண்டே இருப்பதால் தான் எது தவறு எது சரி என்பதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவர்கள் செய்த காரியங்கள் எல்லாமே ஒரு சரித்திரமாகவே கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆவேச நீரை குடித்த துட்டர்கள். ஆவேசம் என்றால் வெறி என்று சொல்லுவார்கள். வெறி வரக்கூடிய நீர் அது கள், இந்த போதைப் பொருள்களால் இருக்கிறது அல்லவா, மது இவெல்லாம், இதைத்தான் குடித்த துட்டர்கள் என்கிறார். தமியேயோர் செம் கூசாது சேர பறித்த துட்டர்கள். தனியாய் அனாதையாக உள்ளவரின் சொத்தை கூசாமல் தாமாகவே பிடுங்கி எடுத்த துட்டர்கள். இந்த சாலை ஓரத்திலே படுத்திருப்பார்கள். இரவிலே வந்து அவர்களிடம் என்ன வைத்திருக்கிறாய், அது எல்லாம் கொடு, காய்கறி வியாபாரம் பண்ணி அப்பொழுதுதான் இருப்பார், இருந்தாலும் என்ன வைத்திருக்கிறாய் அதை கொடு என்று பிடுங்கிக் கொண்டு போறவர்கள் கண்கூடாக பார்க்கிறோம். அப்படி செய்தல் கூடாது என்பதை அனாதையாக உள்ளவர்கள் சொத்தை கூசாமல் தாமாகவே பிடுங்கி எடுத்த துஷ்டர்கள். ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள். ஊரில் எல்லாரின் ஆசைகளையும் தாமே கொண்டு அறிவின்றி குழறும் துட்டர்கள். இதிலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். அதையெல்லாம் பக்கத்து வீட்டில் கார் வாங்கிவிட்டால் நம்மளும் வாங்க வேண்டும், அதற்கு எப்படி வழி என்று இந்த ஆசைகளை தாமே கொண்டு அறிவின்றி குழறும் துட்டர்கள். நம்மால் முடியாது என்கும் பொழுது அதையும் நாம் செய்ய வேண்டும் என்று கடனோ மற்றவர்களிடம் வாங்கியோ அந்த வேலையை செய்கிறோம் அல்லவா, அதுவும் துட்டத்தனத்தில் தான் சேரும் என்கிறார்.
கோலால வாழ்விற் செருக்கு துட்டர்கள். ஆறா ஆறாவாரத்துடன் ஆரவாரத்துடன் கோலால என்பதை ஆரவாரத்துடன் வாளாலும் வில்லாலும் போர் செய்து அகந்தை கொண்டு திரியும் துட்டர்கள். அந்த ஆறலை கள்வர்கள் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அந்த வழியாக போனாலே அவர்களை வில்லாலும் வாளாலும் வெட்டி அவர்களிடம் இருக்கக்கூடிய பொருள்களை அபகரித்து கொண்டு விடுவார்கள். வாளாலும் வில்லாலும் போர் செய்து அகந்தை கொண்டு திரியும் துட்டர்கள். குரு சேவை கூடாத பாவத்து அபத்து துட்டர்கள். குருவின் சேவை கிடைக்கப் பெறாத பாவமும் பிழையும் கொண்ட துட்டர்கள். உனக்கு நான் ஒன்றும் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் என்று குரு ஒருத்தரை ஒதுக்கிவிட்டால் அந்த துட்டத்தனத்தினால் அவர்களுக்கு பாவம், குருவின் சாபம் ஏற்பட்டால் அந்த பாவம் மிகவும் மிகவும் கொடியது. ஆகையால் தான் ஆச்சாரியரிடம் நாம் அவ நிந்தை படக்கூடாது என்று கூறுவார்கள். ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள். மற்றவர்களுக்கு கொடுக்காமல் பொருளை தேடி தேடி மறைத்து சேகரிக்கும் துட்டர்கள். இந்த பொருள் சேகரிப்பதிலே நேர்மையாக முறை இல்லாமல் அவருக்கு பணம் வெவ்வேறு இடங்களிலிருந்து வருகிறது என்றால் அப்படி சேகரிக்கும் துட்டர்கள் என்கிறார். கோமாள ஞாயிற் கடை பிறப்பினில் உழல்வாரே. இந்த துட்டர்கள் அனைவரும் பைத்தியம் பிடித்த நாயை விட இழிவான பிறப்பை அடைந்து அதில் துன்பப்படுவார்கள் என்கிறார். இந்த துட்டர்களின் வரிசை இன்னும் நீண்டு கொண்டே போகும். ஆனால் இத்துடன் அருணகிரிநாதர் இதுவே நாம் இந்த இந்த துட்டர்களை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கிறது. இந்த துட்டத்தனத்திலே எந்த ஒரு துஷ்டத்தனத்தை நாம் செய்திருந்தாலும் அதற்காக நினைத்து வருந்த வேண்டும். நமக்கு தெரியாமலேயே சில சமயம் அப்படி செய்து விடுவோம். இந்த ஆசிரியர் நம்மேல் கோபம் கொண்டு அதற்கு நம்மை தண்டித்தால் அவரை நாம் வந்து வெறுத்து விடுவது அதுவும் துஷ்டத்தனத்தில் ஒன்றுதான். எண்ணங்களினால் நாம் சிதைவடைந்தால் அதுவும் துஷ்டத்தனம்தான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பிறப்பை அடைந்து பைத்தியம் பிடித்த நாயை விட இழிவான பிறப்பை அடைந்து அதில் துன்புறுவார்கள் என்கிறார். வீசா விசால பொறுப்பெடுத்து ஏறி எரி பெரிய மலை போன்ற அலைகளை வீசி எடுத்து எறிகின்ற பேர் ஆரவார சமுத்திரத்தின் மிக்க ஓசையை உடைய கடலின் மத்தியில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குறும் ஒரு மாவை திரும்பி வர முடியாதபடி ஓடி துரத்தி பயம் கொண்ட ஒரு தனி மாமரமாக ஒளிந்திருந்த சூரனை வேரோடு வீழத் தரித்து அடுக்கிய வேருடன் வீழும்படியாக வெட்டி குவித்த போராடு சாமர்த்திய திருக்கையில் வேலாயுதா, போரினை செய்த திறமை வாய்ந்தும் உன் திருக்கரத்தில் உள்ளதுமான வேலாயுதனே முருகா, செய் திருப்புகழ் பெரு வயலூரா, உண்மை வாய்ந்த உனது திருப்புகழை யான் ஓதி நீ பெற்றுக்கொண்ட வயலூர் பதியின் இறைவா. இவர் முதன் முதலில் வயலூரில்தான் திருப்புகழ் பாட ஆரம்பித்தார். கைத்தலை நரகனி அப்பமுடவல் பொறி. அதற்கு முன்னால் முத்தை தெரு பத்தி திருநகை பாடும் பொழுது திருவண்ணாமலையிலே பாடினார். பிறகு வயலூர் வா என்று கூறும் பொழுது வயலூருக்கு ஒரு எப்படி வருவது என்று தெரியவில்லையே என்ப என்ற பொழுது வேல் வடிவிலே முருகர் அவருக்கு வழிகாட்டியதாக கூறுகிறார். திருப்புகழை யான் ஓதி நீ பெற்றுக்கொண்ட வயலூர் பதியின் இறைவா. இந்த திருப்புகழ் என்ற பாடலை பாடுவதற்கு முன்னேயே இந்த பாடலுக்கு தலைப்பு திருப்புகழ் என்று முருகரே பெயர் சூட்டிவிட்டார்.
மற்ற எல்லோரும் பாடல் எழுதிவிட்டு அதற்கு தலைப்பு வைப்பார்கள். ஆனால் திருப்புகழ் மட்டும் முதலிலேயே தலைப்பு வைத்து பின்புதான் இவர் பாடத் தொடங்கினார். நாசாதி பிராரத்து துக்கமிக்கவர், கேடு முதலிய தீயன விளைவிக்கும் பிராரப்த கர்மம் பழவினை காரணமாக இப்பிறப்பில் தொடரும் துக்கம் மிகுந்தவர்களுடைய பிராரப்த கர்மம், ஆசாமிய கர்மம் என்று வினைகளிலே கூறுவார்கள். நமக்கு இந்த துன்பங்கள் வருவதற்கு காரணம் ஆசைதான் என்று கூறுகிறார்கள். ஆனால் துன்பம் வருவதற்கு முன்னமேயே நாம் ஆசையை வரவழைத்து கொண்டு விட்டு ஆசையினால் நமக்கு துன்பமும் வருகிறது. இந்த பிராரப்த கர்மம் பழைய வினை காரணமாக இப்பிறப்பிலே நமக்கு தொடர்ந்து துக்கத்தை தான் தருகிறது. மாயாவிகாரத்து இயக்க அறுத்தருள், மாயை சம்பந்தமான துயரம் தரும் மயக்கத்தை ஒழித்து அருளும். ஞானோபதேச பிரசித்த சத்குரு வடிவான, ஞான உபதேசம் செய்த கீர்த்தியை உடைய சத்குரு வடிவமான நாதாவென முன் துதித்திட, நாதனே என்று முன்னொரு காலத்தில் உன் தந்தை துதி செய்ய புவி ஆதார மாய்க்கைக்கு முட்ட முற்றருள், உலகோருக்கு ஒரு ஆதார சாதனம் பிரமாணம் ஆகும் பொருட்டு பிரணவ பொருள் முழுவதும் நன்றாக நீ உபதேசித்து அருளி முருகா. நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே, நாகேசன் என்ற திருநாமத்தை கொண்ட உன் தந்தை சிவபெருமானால் மெச்சப்பெற்ற பெருமாளே. இந்த திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் சிவனின் பெயர் நாகேசர் என்று பெயர். அந்த இறைவனுக்கு பெயர், திருநாகேஸ்வரத்தில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு பெயர் நாகேசன் என்று. கும்பகோணத்துக்கு அருகிலே இந்த ஸ்தலம் உள்ளது. ஆகையால் இந்த துட்டர்களின் பட்டியலிலே ஆன்மாக்களும் அன்பர்களும் விழாமல் நாம் நிலவி வர வேண்டும் வாழ்க்கையை செம்மையாக நடத்துவதற்கு என்பதை இதிலே கூறியிருக்கிறார். ஆசார வீண குதர்க்க துட்டர்கள் மாதா பிதாவை பழித்த துட்டர்கள் ஆமாவின் ஊனை செகுத்த துட்டர்கள் பரதாரம் ஆகாத நாமல் பொசித்த துட்டர்கள் நானா உபாய சரித்திர துட்டர்கள் ஆவேச நீரை குடித்த துட்டர்கள் தமியோசும் கூசாது சேர பறித்த துட்டர்கள் ஊரார்கள் ஆசை பிதற்று துட்டர்கள் கோளாள வாழ்வில் செருக்கு துட்டர்கள் குரு சேவை கூடாத பாவத்தவத்த துட்டர்கள் ஈயாது தேடி புதைத்த துட்டர்கள் கோமாள ஞாயிற்கடை பிறப்பினில் உழல்வாரே. முருகா. வீசா விசால பொருட்படுத்தெறி பேராரவார சமுத்திரத்தினில் மீளாமல் ஓடி துரத்தி உட்குறும் ஒரு மாவை வேரோடு வீழ்த்தரித்தடுக்கிய போராடு சாமர்த்தியத்திருக்கையில் வேலாயுதாமை திருப்புகழ் பெரு வயலூரா.
நாசாதி பிராரப்த துக்கமிக்கவர் மாயா விகாரத்திய கருத்தருள் ஞானோபதேச பிரசித்த சத்குரு வடிவான நாதாவெனாமுற்று துதித்தடப்புவி ஆதாரமாய் கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே முருகா. நாதாவெனாமுற்று துதித்திடப்புவி ஆதாரமாய் கைக்கு முட்ட முற்றருள் நாகேச நாம தகப்பன் மெச்சிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.